அல்சர் உள்ளவர்கள் வந்து பழங்கள் எதையுமே அவாய்ட் பண்ண வேண்டிய பழங்கள்னு ஒன்றும் இல்லை, எல்லா பழமும் எடுத்துக்கலாம். ஈவன் லெமன் கூட சிட்ரிக் ஆசிட் உள்ளே போன பிறகு அது மெட்டபலைஸ் ஆகும்போது அசிடிட்டி வராது வயிற்றில். அதனால் லெமன் கூட நீங்கள் ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். அல்லது மற்ற பழங்கள் ஆரஞ்சு, ஆப்பிள், கொய்யா, மாதுளை, பப்பாளி, எந்த பழமும் சீசனல் ஃப்ரூட்ஸ் எது பண்ணாலும் சாப்பிடலாம். அல்சருக்கு சாப்பிடக்கூடாத பழங்கள்னு ஒன்றும் இல்லை, எல்லா பழமும் சாப்பிடலாம். பிஸ்கட்டு வந்து வேறு வழி இல்லைன்னா பிஸ்கட்டு சாப்பிட்டுக்கலாம். பிஸ்கட் வந்து வனஸ்பதி இருக்குது, டால்டாவும் வனஸ்பதியும் தான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். ஹை சுகர் இருக்குது, வனஸ்பதி இருக்குது, அடுத்தால டால்டா இருக்குது. இந்த மூணுமே நல்லது இல்லை. வேறு போக்கில்லை வழி இல்லைன்னா நீங்கள் பிஸ்கட்டு சாப்பிட்டுக்கலாம். அல்லது வெறும் வயிற்றுல நீங்கள் என்ன சாப்பிட்லான்னா கடலை மிட்டாய் சாப்பிட்லாம், பழங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும், 1 hour ஆகும், நமக்கு காலையில் டிஃபன் லேட் ஆகும் அப்படின்னா ஒரு 2-3 சின்ன கடலை மிட்டாய் பீஸு, ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அது 1 மணி நேரம் தாக்கு பிடிக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். டீ காஃபி வந்து நிறைய பேருக்கு அசிடிட்டி உள்ளவங்களுக்கு அதை அதிகப்படுத்தும் டீ காஃபி. அதனால் கூடுமான வரைக்கும் டீ காஃபி அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா டீ காஃபியை போட்டு அதுக்கு ஒரு மாத்திரையை டோஸை கூட்டி அதெல்லாம் தேவையில்லாமல் அதுக்கு பதிலாக பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பால் ஸ்மெல் பிடிக்காத ஆளாக இருந்தால் வேறு ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். காம்ப்ளான் அந்த மாதிரி ஏதாவது ஏதோ அந்த ஸ்மெல்லை மாற்றுற மாதிரி ஏதாவது நீங்கள் மாற்றிக்கலாமே தவிர அதை ஃபுட்டு வேல்யூக்காக வேண்டி அந்த மாவு போடணும்னு அவசியம் கிடையாது. பால் பிளெயின் மில்க்கு வந்து பெட்டர் அல்சர் உள்ளவங்களுக்கு. மற்றவங்களுக்கு டீ காஃபி குடிக்கிறீங்க, அந்த அசிடிட்டி ஒன்றும் இல்லை, நெஞ்சு கரிப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக டீ காஃபி எடுத்துக்கலாம். டீ காஃபியுமே அது ஸ்டிமுலண்ட், அது பிரெயினுக்குரிய ஸ்டிமுலண்ட், அது ஒரு அடிக்ஷன் ஃபார்மிங். அதனால் சும்மா சும்மா டீ காஃபி குடிச்சிங்கன்னா பிறகு திரும்ப திரும்ப டீ கேட்கும், நாக்கு கேட்கும், பிரெயின் கேட்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி டல் அடித்த மாதிரி இருக்கும், ஒரு ஃபீல் வந்துடும். அதனால் ஒரு கஃபீன் இருக்கனால காஃபி டீ குடுமான வரைக்கும் மினிமமாக எங்கேயோ போகிறோன்னா எடுத்துக்கலாம். இப்போ கல்யாண வீட்டுக்கு போகிறோம் அல்லது ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோன்னா அங்கே நல்ல ஃபில்டர் காஃபி வச்சுருந்தாங்கன்னா எடுத்துக்கலாம். மற்றபடி நல்ல காஃபி இல்லைன்னா குடிக்கக்கூடாது. டீ வந்து அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. டீயை விட புதினாவில் நிறைய இருக்குது, கருவேப்பிலையில் நிறைய இருக்குது. அதெல்லாம் கொட்டை விட்டுருவோம் நம்ம. அதெல்லாம் சேர்த்துக்கிட்டாலே போதும். ஆன்டி ஆக்சிடென்ட் கண்டிட்டு நீங்கள் இதுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை க்ரீன் டீயில் தான் நிறையா இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதை விட கருவேப்பிலையில் நிறைய இருக்குது, க்ரீன் டீயை விட புதினாவில் நிறைய இருக்குது. அதனால் நம்ம நேச்சுரல் ஃபுட்டுலேயே எடுத்துக்கிட்டால் நல்லது தான். அது ஒரு காரணம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அடிக்ஷன் ஆகிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் அந்த டீயை குடிக்காமல் இருக்க முடியாதே. காஃபி அந்த டைமுக்கு நமக்கு 4 மணிக்கெல்லாம் ஒரு காஃபி குடிச்சே ஆகணுமே அப்படிம்பீங்க. அதனால் அல்சர் உள்ளவங்க வந்து டீ காஃபி அவாய்ட் பண்ணுறது நல்லது.